அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த சனி பகவானால் ஒரு ஜாதகர், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் 12 கட்டங்கள், எந்த கட்டம் ஜாதக சனீஸ்வர பகவானால் பாதிக்கப்பட்டு இருக்கிறதோ அந்த கட்டத்துக்கு எளிய வழி பரிகாரம் தான் சொல்ல போகிறேன். கருத்து கொண்டு பயன்பெறுங்க. இதில் அந்த முன்னோர்களுடைய பரிகார கருத்து. இப்போ ஒரு ஜாதகருக்கு உடல்நிலை சரியில்லை, இப்போ எடுத்துக்காட்டுக்கு மஞ்சக்காமாலையே வருதுன்னா அதுக்கு மருந்து உண்டால் அந்த மஞ்சக்காமாலை குணமாகும். அதுபோல் ஒரு ஜாதக கட்டத்தில் சனீஸ்வர பகவானால் எந்த கட்டம் பாதிக்கப்பட்டு இருக்குதோ அந்த கட்டத்துக்கு நம்ம பரிகாரம் செய்தால் அதனுடைய தீமைகள் மாறி நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இது நம்ம சொல்லக்குள்ள சில பேருக்கு இல்லை பல பேருக்கு மூட நம்பிக்கையாக தெரியலாம். ஆனால் இது வாழ்க்கையில் நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றக்கூடியது. பரிகாரம் என்பது இப்போ எதுவாக இருந்தாலும் ஒரு தீமைனா நன்மை இருக்கும், தீய ஆத்மானா ஒரு சுப ஆத்மா இருக்கும், இறைவன்னா துஷ்ட சக்திகளும் இருக்கும். அது போல தான் இந்த தோஷங்கள்னா அதுக்கு விதி விலக்கம் இருக்கும். அதுதான் பரிகாரம். கருத்தில் கொள்ளுங்க. அப்படி பரிகாரம் செய்யக்குள்ள அந்த கட்டம் இயங்க ஆரம்பிச்சிடும். இது சனீஸ்வரனை பொறுத்த மட்டும் அவர் நீதிமான், தர்மமான், ஆயுள்காரகன். சனீஸ்வரனுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா 8ஆம் எண். சனீஸ்வர பகவான் நினைத்தால் மட்டுமே நீண்ட ஆயுளுடனும் நோயில்லா வாழ்க்கையும் நம்மளால் வாழ முடியும். எந்த கட்டத்தால் சனி பகவான் பாதிக்கப்பட்டிருக்கிறாரோ அந்த கட்டம் கெட்டுவிடும். இப்போ 9ஆம் இடம் பார்த்தீங்கன்னா தந்தை ஸ்தானம். அந்த ஜாதகருக்கு தந்தையுடைய அரவணைப்பு, தந்தையால் எந்த உதவியும் கிடைக்காது, தந்தையால் விரயம் ஆகும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். அதே போல் 4ஆம் இடம் தாய்ஸ்தானம். தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் அந்த ஜாதகருக்கு கிடைக்காது. இல்லை பிறந்த உடனேயே தாய் இறந்துட்டுருப்பாங்க, தாயுடைய அன்புக்காக இயங்குவார். இல்லை தாய் இருந்தாலும் அவருக்கு அவர் மேலே அன்பு செலுத்த மாட்டாங்க.
இதெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அர்த்தம். இது வந்து அவங்க மேலே தப்பு இல்லை, நம்ம பூர்வ புண்ணிய கர்மாவின் அடிப்படையில் ஜாதகருடைய லாப நஷ்டத்தை குறிக்கக்கூடியது. அதுக்கு மிக மிக முக்கியம் சனி பகவான் தான். அதுக்கு அடுத்தது இந்த சாயா கிரகங்களாகிய ராகு கேதுகள், அதுவும் எந்த கட்டத்தில் இருக்கிறாங்களோ அந்த கட்டத்தை பாழாக்கிடுவாங்க, கருத்தில் கொள்ளுங்க. இப்போ சனி பகவானால் முதல் பாகம் லான் போட்டு லக்கணம் அந்த கட்டம் பாதிக்கப்பட்டிருந்தால், இப்போ பாதிப்புன்னா சனி பகவான் பலம் குறைந்திருப்பது, சூரியனிடம் அஸ்தமமாக இருப்பது, ராகு கேதுகளுடன் இணைந்திருப்பது, ராகு கேதுகளுடைய சாரம் வாங்கியிருப்பது, சனி பகவான் நீசமடைந்திருப்பது, அதே போல் 6, 8, 12 மறைந்திருப்பது, 6, 8, 12 நட்சத்திரம் சாரம் வாங்கியிருப்பது, 6, 8, 12 அதிபதிகளுடன் இணைந்திருப்பது, 6, 8 அதிபதி இல்லை ராகு கேது இல்லை லக்கணத்துக்கு பாபர்கள், அதாவது பாவ கிரகங்கள் இவங்க கூடலாம் இணைந்து லக்கணத்தை பார்ப்பது, இது வந்து எல்லா பாவத்துக்கும் பொருந்தும், கருத்தில் கொள்ளுங்க. இதெல்லாம் வந்து சனீஸ்வரனால் ஒரு பாவகம் கெட்டு போகிறதுக்கு அடையாளம், பாதிக்கப்படுறதுக்கு கருத்தில் கொள்ளுங்க. இப்போ முதல் பாகம் லான் போட்டு லக்கணம் அந்த பாவகம் கெட்டுப்பட்டு அதாவது கெட்டு விட்டு இருந்தால் அந்த ஜாதகர் செய்ய வேண்டிய பரிகாரம் சொல்கிறேன், கருத்து கொண்டு பயன்பெறுங்க, முயற்சித்து பாருங்கள், கண்டிப்பாக பலன்கள் கிடைக்கும். முதல் பாகம் லான் போன்ற லக்கணம் அந்த பாகம் கெட்டுவிட்டு இருந்தால் இதற்கு பரிகாரமாக குரங்குகளை எங்காவது கண்டால் வேர்க்கடலையை உணவாக குரங்குக்கு கொடுக்கலாம். அந்த ஜாதகர் மது மாமிசத்தை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இரும்பு வாளியை ஏழைகளுக்கு தானமாக கொடுக்கலாம். திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு போன்ற சனி பகவான் எழுந்தருளிய இடங்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்வது சிறப்பு. நவகிரகங்களில் சனி பகவானுக்கு நாள்தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். சுடுகாட்டில் யாருக்கும் தெரியாமல் கண்மையை புதைத்து வைக்கலாம். பண நெருக்கடி இருப்பின் அதனை சமாளிக்க சூரிய பகவானை தினமும் வழிபாடு செய்தால் அஞ்சாதகர், அதாவது அஞ்சாதகருடைய தீய பலன்கள் குறைந்து நல்ல பலன்கள், நல்ல பணம் அவருக்கு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதெல்லாம் வந்து சனீஸ்வர பகவானால் முதல் பாகமும் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்க, பாதிப்புகளிலிருந்து உங்களை விடுபடுத்திக் கொள்ளலாம். அடுத்து இரண்டாம் பாகம் சனி பகவானால் பாதிக்கப்பட்டிருந்தால் சனி பகவான் வலிமையிலிருந்து காணப்பட்டால் சனிக்கிழமை தோறும் சனி பகவான் 3 முகம் உள்ள விளக்கு, நல்லெண்ணெய் ஊற்றி கோயிலில் ஏற்ற வேண்டும். விஷ்ணு நாமத்தை பாராயணம் செய்ய வேண்டும். அதாவது படிக்கலாம், பாடலாம். 3 சிவ ஆலயங்களில் பால் அபிஷேகம் செய்வது மிக சிறப்பு தரும். சட்டப்பையில் சிறு சிறு வெள்ளி உருண்டுகளை, அதாவது கோலி போன்று எப்போதும் வைத்திருக்க வேண்டும். அது இரண்டாம் பாவத்தை இயக்க ஆரம்பிக்கும். நெற்றியில் மஞ்சள், குங்குமம், சந்தனம் போன்றவற்றை ஒட்டாக வைத்திருக்க வேண்டும். வீட்டுக்கு வாயு மூலை, அதாவது வடமேற்கு மூலையில் நீர் அல்லது வெள்ளியால் செய்யப்பட்ட பொருளை வைத்திருப்பது சிறப்பான பலனை கொடுக்கும். யானை மற்றும் பசுவின் கால்களில், அதாவது காலடி மண்ணை சேகரித்து வந்து அதனை வீட்டில் கிணறு இருந்தால் அந்த கிணற்றில் போடலாம். வீட்டில் கிணறு இல்லை என்றால் ஆற்றில் அதை போடலாம். அதேபோல் செய்த தவறுகளை உணர்ந்து அதற்காக வருந்தி மனம் திருந்தி கோயிலை வலம் வந்து வணங்கி வழிபட்டால் அஞ்சாதகருக்கு நல்ல பலன் கூடும். நீலக்கல் மோதிரத்தை அணிந்து கொள்ளலாம். ஆஞ்சநேயரை நாள்தோறும் மனதார வணங்குவதும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வணங்குவதும் இந்த இரண்டாம் பாகத்தை பாதிப்பிலிருந்து அந்த ஜாதகரை காப்பாற்றும். கருத்தில் கொள்ளுங்க. இது இரண்டாம் பாகம் பாதிக்கப்பட்டிருந்தால், அதாவது சனீஸ்வரனால் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த ஜாதகர் செய்ய வேண்டிய பரிகாரம். அதேபோல் இந்த மூன்றாம் பாகமும் சனீஸ்வர பகவானால் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த ஜாதகர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கருப்பு நிற நாய் வளர்த்தால் அவங்களுக்கு அந்த பாகமும் இயங்க ஆரம்பிச்சிடும். அதே போல் செல்வமும் பொருளும் சேர ஆரம்பிக்கும். அதே போல் வீட்டின் பிரதான வாயில் கிழக்கு அல்லது தெற்கு திசையில் அமைக்குமாறு வீடு கட்ட வேண்டும். மாமிசம், மது இதெல்லாம் தவிக்கணும் அந்த ஜாதகர். அதே போல் பொருட்கள், நகைகள் போன்றவற்றை இருட்டு அறையில் வைத்து கொண்டால் அதிர்ஷ்டம் அவங்களுக்கு தேடி வரும். வீட்டின் அலமாரியில் கீழே ஒரு இரும்பு தகடு பதித்தால் அவங்களுக்கு நல்லது நடக்கும். தெற்கு அல்லது கிழக்கு முகமாக வீட்டின் பிரதான வாசலில் இருப்பது மிகவும் சிறப்பு. வீட்டின் பின்புறம் ஒரு இருட்டறை, அதாவது வெளிச்சம் துளைக்காத வகையில் ஒரு அறையை கட்டி அந்த அறையில் அமர்ந்தால் எல்லா தோஷங்களும் அந்த ஜாதகருக்கு விலகும், அதிர்ஷ்டமும் தேடி வரும். மூணாம் பாகமும் சனீஸ்வர பகவானால் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த ஜாதகர் செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான். அதே போல் இந்த நாலாம் பாகமும் சனீஸ்வர பகவானால் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த ஜாதகர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சோளிங்கபுரம் சென்று ஒரு அமாவாசை என்று யோக ஆஞ்சநேயரை 27 முறை வலம் வர வேண்டும். சனி பகவானுக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்யலாம். நவகிரகங்களுக்கு சந்தன அபிஷேகம் செய்வது சிறப்பு. இரவில் பால் அருந்துதல் கூடாது. விதவைகளுக்கு வெகு தூரமாக இருக்க வேண்டும். நீர் உள்ள கிணறு அல்லது குளத்தில் பால் ஊற்றினாலும் இந்த நாலாம் பாகம் இயங்க ஆரம்பிக்கும். அதே போல் பச்சை கருப்பு நிற ஆடைகளை எக்காரணத்தை கொண்டும் இந்த ஜாதகர் அணியக்கூடாது. மற்றவர்களை குறை கூறக்கூடாது. அதேபோல் இந்த ஜாதகர் அதாவது நாலாம் பாகம் கெட்டிருந்தால் எருமைக்கு உணவு கொடுத்தாலும் இந்த ஜாதகருடைய அந்த நாலாம் பாகம் இயங்க ஆரம்பிக்கும். அதாவது இயங்கன்னா பாவங்கள் குறைந்து புண்ணியங்கள் அதிகமாகி நற்பலன்கள் செய்ய ஆரம்பிக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ ஐந்தாம் பாகம் சனீஸ்வர பகவானால் பாதிக்கப்பட்டிருந்தால் சுதர்சன ஹோமம் வீட்டில் செய்யணும். குருவாயூரப்பன் கோயிலுக்கு சென்று சக்கரத்துக்கு ஏற்ப துலாபாரம் அல்லது அபிஷேகம் செய்யலாம். சுதந்திர ஆஞ்சநேயரை வழிபடலாம். ஜாதகர் தமது 49 வயது வரை எக்காரணத்தை கொண்டோ வீடு கட்டக்கூடாது. ஜாதகருக்கு குழந்தை பிறந்தால் அந்த ஜாதகர் கண்டிப்பாக உப்பு தானம் செய்ய வேண்டும். கருத்தில் கொள்ளுங்கள். அப்போ தான் குழந்தை ஆரோக்கியமாக அறிவுள்ள குழந்தையாக இருக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். சனீஸ்வர பகவானால் ஆறாம் பாகம் பாதிக்கப்பட்டால் அஞ்சாதகர் ஆஞ்சநேயருக்கு வடமாலை அணிவித்து வலம் வந்து வணங்க வேண்டும். விஷ்ணு நாமத்தை பாராயணம் செய்ய வேண்டும். ஏழைகளுக்கு காலணிகளை தானமாக கொடுக்கலாம். அதேபோல் பாதம் காய், தேங்காய் எண்ணெய் இரண்டையும் ஓடி நீரில் போட்டால் அவங்களுடைய ஆறாம் பாகத்துடைய பாவங்கள் குறைந்து புண்ணியங்கள் கூடும் அந்த ஜாதகருக்கு. இப்போ சனீஸ்வர பகவானால் ஏழாம் பாகம் கெட்டிருந்தால் பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் சென்று அந்த ஜாதகர் வழிபடலாம். நீலக்கல் மோதிரத்தை அணியலாம். ஆஞ்சநேயரை மனதார வழிபட வேண்டும். ஸ்ரீ ருத்ரம் லலிதா அதாவது ஸ்ரீ ருத்ரம் லலித நாராயணன் மூர்த்தியை வணங்குவது சிறப்பு. மது மாமிசம் அறவே கூடாது, உண்ணக்கூடாது. கருப்பு நிற பசு வளர்க்கலாம். ஜாதகத்தில் முதல் பாகமும் காலியாக இருந்தால் ஒரு மண்பாண்டத்தில் தேன் நிரப்பி வீட்டின் அடியில் புதைக்கவும். காக்கைக்கு உணவு கொடுக்க வேண்டும். மூங்கில் குழாயில் சர்க்கரையை நிரப்பி நன்றாக மூடி ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில், அதாவது பதாரோ இல்லை காட்டிலோ புதைத்தால் இந்த ஏழாம் பாகத்துடைய தோஷங்கள் விலகி அந்த ஜாதகர் மகிழ்ச்சிகரமாக வாழக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே போல் சனீஸ்வர பகவானால் இந்த எட்டாம் பாகமும் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த ஜாதகர் நாள்தோறும் காலை மாலை இருவேளையும் ஆஞ்சநேயரை மனதார வணங்க வேண்டும். வாரத்துக்கு ஒரு முறையாவது ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று ஆஞ்சநேயரை வணங்கினால் தோஷங்கள் குறையும். சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யலாம். ஒரு சதுர வடிவிலான வெள்ளி தகடை சட்டப்பையில் எப்போதும் உடன் வைத்திருக்க வேண்டும். நாய்க்கும் காக்கைக்கும் உணவளிக்க வேண்டும். மனைக்கல் அல்லது அதாவது மணக்காலினுவோம் அல்லது நாற்காலி போன்றவற்றின் மீது தான் அமர்ந்து அவர் குளிக்கக்குள்ளே குளிக்க வேண்டும். தரையில் நின்றபடி உட்கார்ந்தபடி குளிக்கக்கூடாது. அப்படி குளித்தால் அவருக்கு தோஷம் இன்னும் அதிகமாகும். வெள்ளி ஆபரணம் கழுத்தில் அணியலாம், மோதிரமாக அணியலாம். இந்த எட்டாம் பாகத்துடைய தோஷங்கள் குறையிறதுக்கு அதிக வாய்ப்பு ஏற்படும். அதே போல் சனீஸ்வர பகவானால் இந்த ஒன்பதாம் பாகமும் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த ஜாதகர் சுந்தரகாண்டத்தில் உள்ள கணையாழி பாடலை பாராயணம் செய்யலாம். சனிக்கிழமை தோறும் சனிக்கு தைலாபிஷேகம் செய்து நீலம் அல்லது கருப்பு வஸ்திரம் அணிந்து வழிபட்டால் தோஷங்கள் குறையும். இயன்ற பொழுதெல்லாம் பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். நாய்க்கும் காக்கைக்கும் உணவளிக்க வேண்டும். குருவை மனதார வணங்க வேண்டும், ஆராதனை செய்ய வேண்டும். மஞ்சள் நிற பொருட்கள் கொட்டக்கடலையை தானமாக கொடுத்தால் இந்த ஒன்பதாம் பாகத்துடைய தோஷங்கள் வந்து விலக ஆரம்பிச்சிடும், நற்பலன்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இந்த 10ஆம் பாகமும் சனீஸ்வர பகவானால் பாதிக்கப்பட்டிருந்தால் 8 கன்னி பெண்களுக்கு அந்த ஜாதகர் அன்னதானம் செய்யலாம். நவகிரகம் நவகிரக சென்று நவகிரகங்களுக்கு சந்தன காப்பு செய்து வைக்கலாம். குலதெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்து பிரார்த்தனை செய்யலாம். மது மாமிசத்தை கண்டிப்பாக அந்த ஜாதகரை தவிர்க்க வேண்டும். வீட்டின் பின்புறம் ஒரு இருட்டு அறை ஒன்று அமைத்து இல்லாதவர்களுக்கு உணவு வழங்கலாம். மஞ்சள் நிற பொருட்களை அவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். இப்படி செய்தால் இந்த 10ஆம் பாகம் இயங்க ஆரம்பிச்சிடும். 10ஆம் பாகம் என்பது தொழில் ஸ்தானம். தொழிலில் இந்த 10ஆம் ஸ்தானம் சனீஸ்வர பகவானால் பாதிக்கப்பட்டிருந்தால் தொழிலில் நஷ்டங்களும் விரயங்களும் ஏற்படும். பொருளாதாரத்தில் தட்டுப்பாடு ஏற்படும். பரிகாரம் செய்யக்குள்ள அது பலன்கள் மாறி சுப செயல்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் இந்த 11ஆம் பாகமும் சனீஸ்வர பகவானால் பாதிக்கப்பட்டிருந்தால் சண்டிகேஸ்வரர் ஹோமம் செய்யலாம். நீலக்கல் இல்லை வைரக்கல் அணியலாம். சுந்தரகாண்டத்தை டெய்லியும் பாடலாம். விஷ்ணு சாமத்தை பாராயணம் செய்யலாம். நாள்தோறும் செய்தால் மிகவும் சிறப்பு. எள் தானம் செய்யலாம். சனிக்கிழமை கோயிலுக்கு நல்லெண்ணெய் வழங்கலாம். தயிர் கொடுக்கலாம். ஒரு மண் பாத்திரத்தில் நல்லெண்ணெயும் தண்ணீரையும் கலந்து பூமியில் புதைத்தால் இவங்களுடைய தோஷங்கள் முழுவதும் குறையும். கருப்பு நிற பசுக்கு முழு பயிறு, அரிசி மாவு, வெல்லம் ஆகியவை உணவாக கொடுத்தாலும் இந்த 11ஆம் பாகமும் பாவ பலன்கள் குறைந்து சுப பலனாக இயங்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா 11ஆம் இடம் என்பது மிகவும் முக்கியம். அது லாபஸ்தானம். 10ஆம் இடத்தில் வரும் வருமானத்தை 11ஆம் இடம் சேமித்து வைக்கும். அந்த அடிப்படையில் இந்த 10ஆம் இடமும் 11ஆம் இடமும் ஒரு ஜாதகருக்கு மிக மிக முக்கியம் வாழ்வில் உயர்வதற்கு. இப்போ 12ஆம் இடம் சனி பகவானால் பாதிக்கப்பட்டிருந்தால் அது பரிகாரம் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம். அந்த ஜாதகர் முருகன் ஆஞ்சநேயரை நாள்தோறும் வழிபட வேண்டும். வாரத்துக்கு ஒரு முறையாவது முருகன் கோயில் இல்லை ஆஞ்சநேயர் கோயில் சென்று அவங்களை மனதார வணங்க வேண்டும். கருப்பு நிற ஆடை, கம்பளி இல்லாதவங்களுக்கு தானமாக அளிக்கலாம். செயலெல்லாம் சுத்தமாக இருப்பது மிகவும் அவசியம். அதாவது எப்படின்னா உண்மையாக இருக்க வேண்டும். நடுவிரலில் இரும்பு மோதிரம் அணிந்தால் மிகவும் நல்லது. நல்லெண்ணெய், இரும்பு பொருட்கள், உளுந்து, எள் இதெல்லாம் இல்லாதவர்களுக்கு தானம் செய்யலாம். இப்போ இரும்பு பொருட்கள்னால் இல்லாதவங்களுக்கு இரும்பு வாளியை தானமாக கொடுக்கலாம். இரும்பு ராட்டனம் கொடுக்கலாம். இரும்பு கடாயை கொடுக்கலாம். இரும்பு கரண்டி கொடுக்கலாம். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ரோட்டின் மீது ரோட்டின் மீது அமர்ந்திருக்கும் இல்லாத ஏழைகளுக்கு அவங்க கேட்கும், அதாவது உணவோ இல்லை ஆடையோ வாங்கி கொடுக்கலாம். அதே போல் ரொட்டின் மீது நல்லெண்ணெய் தடவி காக்கைக்கு உணவாக அளிக்கலாம். சிறு இரும்பு துண்டை நல்லெண்ணெயுடன் சேர்த்து தானம் அளிக்கலாம். அதாவது இரும்பு மோதிரம் இல்லை இரும்பால் செய்யப்பட்ட வேல் எதுவாக இருந்தாலும் இது இல்லாதவங்களுக்கு நல்லெண்ணெய் தானம் கொடுக்கக்குள்ள அவங்க கூட இது சேர்த்து அளிக்கலாம். அதேபோல் 12 வகையான காய்கறிகளை ஒரு கருப்பு துணியில் முடிந்து ஒரு இருப்பு டப்பாவில் போட்டு வீட்டில் வைத்திருக்க இந்த 12ஆம் விதத்தில் இருக்கும் தோஷங்கள் விலகி நற்பலன்கள் நடக்க ஆரம்பிக்கும். இந்த 12 பாகங்களும் சனீஸ்வர பகவானால் பாதிக்கப்பட்டிருந்தால் பரிகாரம் செய்தால் பலன்கள் மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உடல் வாதிகளுக்கு நம் எப்படி உணவு, அதாவது மருந்துன்று உணவு மூலமாகவும் நம்ம அந்த வியாதியை போக்குறோமோ அதே போல தான் எந்த பாகமும் சனீஸ்வர பகவானால் பாதிக்கப்பட்டு இருக்கிறதோ அந்த பாவத்தை இயக்க சரியான முறையில் பரிகாரம் செய்தால், இதெல்லாம் ஆதி காலத்திலிருந்து முன்னோர்கள் செய்த பரிகாரம். அப்படி பரிகாரம் செய்து நம்ம அந்த கட்டத்தை இயக்கக்குள்ள அந்த கட்டம் நம்மளுக்கு சுப பலனையே அளிக்கும். இது மனதார நீங்கள் செய்தால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய பாவங்கள் குறைந்து புண்ணியங்கள் கூடி மோட்ச நிலை அடைய வேண்டிய வாய்ப்பும் இந்த பிறவியில் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையும் ஏற்படுறதுக்கு இந்த பரிகாரங்கள் உறுதுணையாக இருக்கும். முயற்சித்து பாருங்கள், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.